நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடும் பதற்றம். இந்திய ராணுவம் கடும் தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்காங்க. தீர்த்து கட்டிட்டு வர்றாங்க இந்திய ராணுவம். இந்த பரபரப்பான செய்தியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதே போல இந்தியாவுடைய மாஸ்டர் ஸ்ட்ரோக் இப்போ உலக நாடுகளே அதிர விட்டுருக்காங்க India. அதே போல இன்னொரு ஒரு மெகா திட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க India. இதனால தலைகீழாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜம்மு காஷ்மீருடைய குல்காம் மாவட்டத்தில் முடர்கம், சானிகம் ஆகிய கிராமங்களில் தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக நம்முடைய பாதுகாப்பு படையினருக்கு தகவல் கிடைச்சிருக்கு. உடனடியாக நம்முடைய ராணுவ வீரர்கள், மத்திய பாதுகாப்பு படையினர், போலீசார் இணைஞ்சு கடந்த 6ஆம் தேதி, அதாவது 2 தினங்களுக்கு முன்னாடி தேடுதல் வேட்டையை நடத்தியிருக்காங்க. அப்போது முடர்கம் பகுதியில் தீவிரவாதிகள் பதுங்கியிருந்த இடத்தை பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைச்சிருக்காங்க. இரு தரப்புக்கும் இடையே கடும் துப்பாக்கி சண்டை நடந்திருக்கு. இதுல 2 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. பிரதீப் அப்படிங்கிற ராணுவ வீரரும் இந்த துப்பாக்கி சண்டையில உயிரிழந்திருக்காங்க. அதே போல இன்னொரு பக்கம் ஷானிகம் அப்படிங்கிற பகுதியில துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. இந்த துப்பாக்கி சண்டையில 4 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. அதே போல நம்முடைய ராணுவ வீரர் ராஜ்குமார் அப்படிங்கிறவரும் உயிரிழந்திருக்காரு. சில தீவிரவாதிகள் அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள தப்பி சென்றிருப்பதாக சந்தேகம் இருப்பதாகவும் அதனால தேடுதல் வேட்டை தொடர்ந்து நடைபெற்றுட்டு வருது அப்படின்னு காஷ்மீருடைய காவல்துறை தலைவர் VK Bharti அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் ஜம்மு காஷ்மீருடைய குல்காம் மாவட்டத்தில் 2 இடங்களில் பயங்கரவாதிகள் நடமாட்டம் இருப்பதாக பாதுகாப்பு படையினருக்கு ரகசிய தகவல் கிடைச்சிச்சு இல்லையா? உடனடியாக பாதுகாப்பு படையினர் 2 குழுக்களாக பிரிஞ்சு அங்கே தீவிர தேடுதல் வேட்டையில ஈடுபட்டிருந்திருக்காங்க. அப்போது அங்கே இருக்கும் மோடர்கம் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கும் வீட்டில் பயங்கரவாதிகள் பதுங்கி இருந்ததை கண்டறிஞ்சிருக்காங்க. பாதுகாப்பு படையினரை பார்த்ததும் பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இதனை அடுத்து பதிலுக்கு நம்முடைய பாதுகாப்பு படையினரும் துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. 2 தரப்பினருக்கும் இடையே பயங்கர துப்பாக்கி சண்டை நடைபெற்றிருக்கு. இதுல பாதுகாப்பு படை வீரர் ஒருவர் ஃபர்ஸ்ட் காயமடைஞ்சிருக்கிறாரு. மருத்துவமனையில் அதுக்கப்புறம் அனுமதிச்சிருக்காங்க. ஆனால் சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்திருக்கிறாரு. அதே போல பிரிசல் பகுதியில் நடைபெற்ற என்கவுண்டர்லையும் பாதுகாப்பு படை வீரர் உயிரிழந்தாரு. பயங்கரவாதிகள் தரப்புல 6 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த பகுதியில் பயங்கரவாதிகள் மேலும் சிலர் பதுங்கி இருக்கலாம் அப்படின்னு சந்தேகம் இருக்கிறதுனால அந்த இடத்தை சுற்றி வளைச்சிருக்காங்க இப்போ நம்முடைய ராணுவத்தினர். தொடர்ந்து துப்பாக்கி சண்டை நடைபெற்றுட்டு வர்றதுனால பயங்கரவாதிகளுடைய உடல் இன்னும் மீட்கப்படலை. ஜம்மு காஷ்மீருடைய குல்காம் பகுதியில் சமீப காலமாக பயங்கரவாதிகளுடைய நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக பாதுகாப்பு படை வட்டாரங்கள் சொல்றாங்க. கடந்த மே மாதம் தோடா மாவட்டத்தில் நடைபெற்ற என்கவுண்டர்ல 3 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டாங்க. பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளையும் பாதுகாப்பு படையினர் தீவிரப்படுத்தியிருக்காங்க. இந்த நிலையில தான் தீர்த்து கட்டிட்டு வர்றாங்க. ஒவ்வொரு பயங்கரவாதிகளுக்கு எதிராகவும் நம்முடைய இராணுவத்தினர் அயராது உழைத்து பாதுகாப்பு படையினர், இராணுவத்தினர், போலீசார் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிக தீவிரமாக கண்காணித்து அவங்களை வேட்டையாடிட்டு வர்றாங்க. இதுல நாம நம்முடைய இராணுவத்தினரையும் இழந்துட்டு தான் வர்றோம். இருந்தாலும் நம்முடைய இராணுவத்தினருக்கு எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம பாதுகாப்பாக சென்று பயங்கரவாதிகளை போட்டு தள்ளணும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நேற்றைய தினம் உயிரிழந்த நம்முடைய ராணுவ வீரர்களுக்கு ஒரு வீர வணக்கத்தை வைத்துக் கொள்ளலாம். நமக்காக பாடுபட்டு நமக்காக உயிர் நீத்த இந்த 2 ராணுவ வீரர்களுக்கும் ஒரு ராயல் சொல்லிட்டு வைத்துக் கொள்ளலாம். இதைத் தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பக்கம் நேட்டோ, மறுபக்கம் யுக்ரைனு, சூட்டை ஏத்தும் Modi புட்டினுடைய சந்திப்பு.
India வந்து ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கை போட்டிருக்காங்க. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அழைப்பை தொடர்ந்து பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்து இன்னைக்கும் நாளைக்கும் 2 நாள் அரசுமுறை பயணமாக ரஷ்யா தலைநகர் மாஸ்கோவுக்கு போயிருக்கிறாரு. இந்த சந்திப்பு உலக நாடுகள் மத்தியில பெரும் அளவுல கவனிக்கப்படுது. ஏன் அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்க போறோம். பிரதமர் Modi அவர்கள் 2014 பிரதமரானதிலிருந்தே இரண்டு தலைவர்களும் மொத்தம் 16 முறை சந்திச்சிருக்காங்க. ஆனா பிப்ரவரி 2022 ரஷ்ய ராணுவம் வந்து உக்ரைன் மேல போர் நடத்தினாங்க இல்லையா, அதுக்கப்புறமா ஒரு முறை கூட இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கல. இந்த இடைப்பட்ட காலத்துல தான் ரஷ்யா மீதான பொருளாதார தடையை தாண்டி India வந்து ரஷ்யாவுடைய கச்சா எண்ணெய் முதல் பல பொருட்களை இறக்குமதி செய்யறாங்க. 2019 செப்டம்பர்ல விளாடிவோஸ்டோக்கில் நடந்த கிழக்கு பொருளாதார கூட்டத்துக்காக Modi கடைசியாக ரஷ்யா போனாரு. புட்டின் அவர்கள் கடைசியாக 2021 டிசம்பர்ல வருடாந்திர இருதரப்பு உச்சி மாநாட்டுக்காக இந்தியாவுக்கு வந்திருந்தாரு. அதுக்கப்புறமா பல ஆண்டுகளுக்கு அப்புறம் இரண்டு நாட்டு தலைவர்களும் சந்திச்சிருக்காங்க. இந்தியாவுடைய பிரதமராக பதவியேற்றதுக்கு அப்புறம் தன்னுடைய முதல் இருதரப்பு பயணத்துக்கு ரஷ்யாவை Modi தேர்ந்தெடுத்த முக்கியமான மாற்றமாகும். பொதுவாக இந்தியாவின் புதியதாக பிரதமர் தேர்வு செய்யப்பட்டாங்கன்னா முதல்ல அண்டை நாட்டுக்கு செல்வதுதான் வழக்கம். ஆனால் Modi அவர்கள் இந்த பாரம்பரியத்தை உடைச்சிருக்கிறாங்க. Modi பிரதமராக ஜூன் 2014 பதவியேற்ற போது பூட்டான் நாட்டுக்கும், ஜூன் 2019 இரண்டாவது முறை தேர்வு செய்யப்பட்ட போது மாலத்தீவு மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளுக்கு சென்றார். இந்த நிலையில தான் மூணாவது முறையாக பிரதமரானதுக்கு அப்புறம் Modi அவர்கள் கடந்த மாதம் இத்தாலிக்கு போனாரு. ஆனால் அது G7 தலைவர்களுடைய கூட்டத்துக்காக இருந்துச்சு. இந்த நிலையில தான் முதல் அரசுமுறை பயணமாக ரஷ்யாவுக்கு போயிருக்கிறாரு. இந்திய ரஷ்ய உறவுல Modi யுடைய இந்த பயணம் மிகவும் முக்கியமானது மட்டுமில்லாம வெளியுறவு கொள்கைக்கு India எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது அப்படிங்கிறத இதுல இருந்து காட்டுது. இதே வேளையில ரஷ்யாவை எதிர்க்க உருவாக்கப்பட்ட ராணுவ கூட்டணியான வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பின், அதாவது நேட்டோ அமைப்பில் இருக்கும் 32 நாடுகளுடைய தலைவர்கள் 9லிருந்து 11 வரைக்கும் வாஷிங்டன்ல 75வது ஆண்டுகளை கொண்டாடும் அதே நேரத்தில் Modi அவர்கள் புட்டினை சந்திக்கிறார் அப்படிங்கிறதா மாஸ்டர் ஸ்ட்ரோக். ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்குமான நட்புறவு சுமார் 70 ஆண்டு காலம். ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு அண்டை நாடாக இல்லாவிட்டாலும் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் பல நேரத்தில் ரஷ்யா வந்து துணையாக நின்றிருக்காங்க. சோவியத் யூனியன் காலத்திலிருந்து இந்தியாவுடனான உறவு தற்போது பல துறையிலையும் பல பிரிவிலையும் பல வகையிலையும் விரிவாக்கம் அடைஞ்சிருக்கு. இந்த நிலையில தான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்திய பிரதமர் Narendra Modi ஜூலை 8, 9 2 நாள் அரசுமுறை பயணத்தில் எடுக்கப்படும் முக்கியமான முடிவுகள் வர்த்தகம், பொருளாதாரம் தாண்டி நாட்டுடைய பாதுகாப்புத்துறை வளர்ச்சி மிகவும் முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு பக்கம் நேட்டோ அமைப்பு 75 ஆண்டுகளை கொண்டாடும் அதே நேரத்தில் உக்ரைன் நாட்டிற்கான உதவிகள் குறித்த அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த முக்கியமான சூழ்நிலையில தான் Modi புட்டின் சந்திப்பு நிகழுது. இது ஒட்டுமொத்த மேற்கத்திய நாடுகளுக்கும் அந்த நட்பு நாடுகளுக்கும் சூட்ட கலப்பியிருக்கு. அதே போல ரஷ்யாவில் வந்து Modi அவர்கள் செய்ய போறது என்ன, ஒரு மிகப்பெரிய மெகா திட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. India வந்து உற்பத்தி நாடாக மாறிட்டு வரும் வேளையில தன்னுடைய கப்பல் போக்குவரத்து முறையை மேம்படுத்துவதை தாண்டி குறைவான செலவுல இயக்கும் முறையை கொண்டிருப்பது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கு. இந்த நிலையில தான் எப்போதும் புதிதாக பதவியேற்கும் இந்திய பிரதமர் அண்டை நாடுகளுக்கு முதல் முறையாக அரசு பயணம் மேற்கொள்வது வழக்கம். ஆனால் இந்த வழக்கத்தை உடைத்து நாட்டுடைய வெளியுறவு கொள்கையை மேம்படுத்த வேண்டும் அப்படிங்கிற முக்கிய இலக்குடன் தற்போது Narendra Modi அவர்கள் மூணாவது முறையாக பதவியேற்றதுக்கு அப்புறம் ரஷ்யாவுக்கு அரசு முறை பயணம் போயிருக்காங்க.
இந்த பயணத்தில் மிகவும் முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுவது சென்னை டு விளாடிவோஸ்ட் கடல்வழி சரக்கு போக்குவரத்து பாதையை செயல்படுத்துவதற்கும் வளர்க்கவும் இரண்டு நாடுகள் எடுக்க போகும் முக்கியமான நடவடிக்கை தான். மேற்காசியாவில் நிலவிட்டு வரும் பதற்றமான சூழல் சர்வதேச வர்த்தகத்துக்கு பெரும் இடையூறுகளை ஏற்படுத்திட்டு வருது. இதன் காரணமாக 10,300 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட சென்னை டு விளாடிவோஸ்டாக் கடல் வழித்தடத்தை செயல்படுத்த வேண்டிய அவசியம் வந்து உருவாகி இருக்கு. இந்த வழித்தடம் வந்து ரஷ்யாவுடைய கிழக்கு பகுதியில் இருக்கும் முக்கிய நகரமான விளாடிவோஸ்டாக் துறைமுகத்தையும் இந்தியாவுடைய தென்கிழக்கு துறைமுக ஹப்பாக இருக்கும் சென்னையை வந்து இணைக்கும். இந்த கடல்வழி சரக்கு போக்குவரத்தை India ரஷ்ய நாடுகள் மத்தியிலான இருதரப்பு பொருளாதார ஒப்பந்தத்தின் கீழ் செயல்படுத்தப்பட இருக்கு. இந்த கடல் வழித்தடம் 2019ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முன்மொழியப்பட்டது. பிரதமர் Narendra Modi அவர்கள் ரஷ்யாவில் விளாடிவோஸ்டாக்கில் நடந்த ஈஸ்டர்ன் எக்கனாமிக் ஃபோரம் கூட்டத்தில் கலந்து கொள்ள சென்றிருந்த வேளையில தான் India மற்றும் ரஷ்யா இடையே இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. இந்த ஒப்பந்தத்தின்படி சென்னை துறைமுகத்துக்கும் விளாடிவோஸ்டாக் துறைமுகத்துக்கும் இடையே கடல் வழித்தடம் வந்து அமைக்கப்படும். இதன் மூலம் நிலக்கரி, எண்ணெய், திரவ இயற்கை எரிவாயு, உரங்கள், கொள்கலன்கள் மற்றும் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு வர்த்தகத்தில் ஏற்கனவே ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட்டு வரும் பிற சரக்குகளையும் இந்த வழித்தடம் வாயிலாக கையாளும். மேலும் இந்த வழித்தடத்தில் ரஷ்யாவுடைய பிற துறைமுகங்கள் மற்றும் சர்வதேச துறைமுகங்களையும் கப்பல்கள் நின்று செல்லும் வகையில் திட்டமிடப்பட்டிருக்கு. உதாரணமாக சென்னையில் துவங்கும் இந்த வழித்தடம் தாய்லாந்து வழியாக Malaysia, Indonesia, Vietnam, Philippines, Taiwan, Shanghai, Japan, தென்கொரியா, விளாடிவோஸ்டாக் வரைக்கும் நீளுது. கொரோனா பெருந்தொற்று காரணமாக 2022ஆம் ஆண்டு வரைக்கும் எந்த முன்னேற்றமும் காணப்படலை. அதைத் தொடர்ந்து உக்ரைன் போர் வெடித்த காரணத்தினால இது குறித்த பேச்சுவார்த்தை மொத்தமாக மூடுச்சு. இந்த நிலையில தான் Modi அவர்களுடைய ரஷ்ய பயணம் மூலம் தற்போது இந்த வழித்தடம் மீண்டும் கவனம் பெற்றிருக்கு. ரஷ்யாவுடைய கிழக்கு நகரம் மற்றும் ஆர்டிக் மேம்பாட்டுக்கான துணை அமைச்சர் அனடோலி போப்ரகோவ் அவர்கள் கலந்து கொண்டாரு. அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, சூயஸ் கால்வாய் வழியாக சரக்குகள் வந்து ரஷ்யாவை சென்றடைய 40 நாட்கள் ஆகுது. ஆனா கிழக்கு கடல் வழித்தடம் வழியாக இந்த நேரம் வந்து 40% குறைக்கப்பட்டு வெறும் 24 நாட்கள்ல பொருட்கள் வந்து சேரும் அப்படின்னு சொன்னாரு. மேலும் இதில் கலந்து கொண்ட இந்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழி போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சர்பானந்தா சோனாவால் அவர்கள் சூயஸ் கால்வாய் வழித்தடத்தை விட கிழக்கு கடல் வழித்தடம் 5608 கிலோமீட்டர் குறைவாக இருக்கிறதுனால சரக்கு போக்குவரத்து கட்டணம் பெரிய அளவுல குறையும். இதனால சீப்பான விலையில பொருட்களை பெற முடியும் அப்படின்னு தெரிவிச்சாரு. இந்த வழித்தடம் செயல்பாட்டுக்கு வந்துச்சுன்னா சென்னை வந்து முக்கிய துறைமுகமாக மாறுவது மட்டுமில்லாம சுமார் 10 நாடுகள்ல இருந்து பொருட்கள் வந்து குறைந்த கட்டணத்துல இறக்குமதி செய்ய முடியும். இதன் மூலம் சென்னையில சரக்கு போக்குவரத்து அதிகரிக்கிறது மட்டுமில்லாம அதிகப்படியான உற்பத்தி தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்புகள், ஏற்றுமதி ஆகியவை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல Modi அவர்களுடைய வருகை வந்து மேற்கத்திய நாடுகள் பொறாமையோட பாக்குறாங்க அப்படின்னு விளாடிமிர் புட்டின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. பிரதமர் Narendra Modi அவர்கள் 2 நாள் பயணமாக இன்றைய தினம் வந்து ரஷ்யாவுக்கு போயிருக்கிறாரு. India ரஷ்ய உச்சி மாநாட்டில் பங்கேற்கும் அவர் அந்த நாட்டு அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்திச்சு முக்கிய பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறாரு. இந்த சூழல் தான் பிரதமர் Modi அவர்களுடைய வருகையை மேற்கத்திய நாடுகள் பொறாமையுடன் பார்ப்பதாக விளாடிமிர் புட்டின் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மேற்கத்திய நாடுகள் எல்லாம் இந்திய பிரதமர் Modi அவர்கள் ரஷ்யாவுக்கு வருகை தருவதை உன்னிப்பாக கவனிச்சுட்டு வர்றாங்க. மேலும் இதுக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பொறாமையால இப்படி செய்யறாங்க அப்படின்னும் இது ரஷ்யா மற்றும் India இடையிலான உறவுல முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே நாங்க பார்க்கிறோம். இது அரசு முறை பயணம் தான், இருந்தாலும் இரண்டு தலைவர்களும் பிரத்யேகமாக சந்திச்சு பேசவும் இருக்காங்க அப்படின்னும் பெஸ்கோ அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு.
மேலும் இந்த பயணத்தின் போது பிராந்திய சர்வதேச நிலவரங்கள் குறித்து இரண்டு தலைவர்களும் ஆலோசனை நடத்துவாங்க. பிரதமர் Modi அவர்களுக்கு வந்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் சிறப்பு மதிய விருந்து அளிக்க இருக்கிறாரு. ரஷ்யாவில் வாழும் இந்தியர்களுடைய கூட்டத்தில் பிரதமர் Modi அவர்கள் பங்கேற்கிறாங்க. மாஸ்கோவில் இருக்கும் போர் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்துறாங்க அப்படின்னு ரஷ்யாவுக்கான இந்திய தூதர் வினய்குமார் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஆக ஒட்டுமொத்த உலக நாடுகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய பிரதமர் திரு Narendra Modi அவர்களுடைய வருகை பார்த்து இப்போ அலற ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் வந்து பிரதமர் Modi அவர்களும் விளாடிமிர் புட்டின் அவர்களும் என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து நமக்கு தெளிவாக அதிகாரப்பூர்வமாக கிடைச்சிரும். அது கிடைச்ச உடனே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.